வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து மாசாணி அம்மன். இந்த மாசாணி அம்மன் வந்து கிழக்க காலை நீட்டி மேற்க படுத்து கிடக்குறாங்க. இந்த பாருங்க, இது வந்து 33 அடி, ஒரு அடி ரெண்டு அடியில் 33 அடி. தமிழ்நாட்டிலேயே இதான் பெருசு எனக்கு தெரிஞ்சு. இந்த மாசாணி அம்மன்ட்ட என்ன ஒரு விசேஷம்னா, கிழக்க நீட்டி படுத்து கிடக்கிற மாதிரி இதே மாதிரி தான் எல்லோரும் படுக்கணும். அப்போ தான் எந்த கனவும் எந்த சிந்தனையும் வரக்கூடாது. அப்போ கிழக்க காலை நீட்டி படுத்தினா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கனவு வராது, நிம்மதியாக தூங்கலாம், எந்த சிந்தனையும் வராது. இந்த மாதிரி இந்த அம்மாவுக்கிட்ட எந்த சிந்தனை இல்லாமல் படுத்து கிடக்குது. ஆனால் குறைகளை சொன்னால் மட்டும் ஏற்றுக்கிறது. இந்த மாசாணி அம்மனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நம்ம கேட்குற வரத்தை கொடுக்குறவங்க. மாசாணி அம்மனை உள்ள கதையை பற்றி உங்களுக்கு தெரியும், என்னால் எதுவும் சொல்ல தெரியல. இந்த மாசாணி அம்மனை பொறுத்த வரைக்கும் ஏன் இவ்வளோ பெருசாக இவங்க இருக்காங்கன்னா, இவங்க வந்து நம்மள மாதிரி வாழ்ந்தவங்க. இந்த அம்மா ஒரு ராஜானால தன்னையே போக்கிக்கிட்டவங்க, அவ்வளோ பவரானவங்க. மாசாணி அம்மனை நம்பினா கண்டிப்பாக நம்மளுக்கு எந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எல்லா பிரச்சனையும் தீரும், நன்மையை வந்து சேரும். அதனால் எங்கே இருந்தாலும் இந்த ராமேஸ்வரம் போகிறவங்க இந்த பட்டுக்கோட்டை பக்கம் வரும்போது இந்த மாசாணி அம்மன் சித்தர் கோயில் இருக்குது. யாராக இருந்தாலும் இங்கே வந்து வணங்கி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த அதிசயங்கள். எங்கேயுமே கிழக்க பார்த்து காலை நீட்ட மாட்டாங்க எந்த தெய்வமே. அந்த மாசாணி அம்மா மட்டும் கிழக்க காலை நீட்டி மேற்க தலையை வச்சு படுத்திருக்காங்க. சுடுகாட்டுக்கு நேராக, சுடுகாட்டுக்கிட்ட தான் இந்த அம்மா வாழ்கிறாங்க. ரெண்டு அக்கினி இருக்குது, இது காலுக்கு நேராக. இந்த காலுக்கு நேராக அக்கினியும் சுடுகாடும் இருக்குது. இந்த பாருங்க, அந்த காலுக்கு நேராக சுடுகாடே இருக்குது பாருங்க. அதே மாதிரி இந்த அக்கினியும் சுடுகாடும் இருக்கிற இடத்துல இது படுத்து கிடக்கு. பயங்கரமான பவரு, இங்கே நினச்சதெல்லாம் நடக்க போகுது உண்மை. அதனால் எல்லோரும் எங்கே இருந்தாலும் இந்த மாசாணி அம்மனை நினைத்து வணங்குங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு உள்ள பிரச்சனை தீரும் உண்மை. அதனால் சுவாமி என்ன சொல்கிறான்னா, இவ்வளோ பெரிய மாசாணி அம்மன் உருவத்தில் பார்த்தா பயங்கரமான ஒரு அம்மா தான் இருக்காங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே சாந்தமாக இருக்காங்க. எல்லோரும் எங்கே இருக்கிறவங்களாம் வந்து வணங்குங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கணும். ஓம் சக்தி பராசக்தி.